அடிமைத்துவம் அப்படின்றது சவுதி அரேபியாவுல ஒழிச்சிருக்காங்க. சவுதி அரேபியாவினுடைய நாற்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் இத்தனை நாளா இந்த அடிமை சட்டத்தின் கீழே தான் இருந்திருக்காங்க. இதுக்கு பேரு கஃபாலா சிஸ்டம். இதை வந்துட்டு நவீன கால ஸ்லேவரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மாடர்ன் டே ஸ்லேவரி அப்படின்னு இந்த ஒரு சட்டத்தை மென்ஷன் பண்ணி பல மனித உரிமை சார்ந்த அமைப்புகள் வந்து போராடி இன்னைக்கு சவுதி அரேபியாவினுடைய அரசினுடைய அந்த Vision twenty thirty அப்படின்ற அந்த ஒரு விஷயமும் சேர்ந்து இந்த கஃபாலா சிஸ்டம் அப்படின்றத ஒழிச்சிருக்காங்க சவுதி அரேபியாவில். இதனால எத்தனை பேர் பயன்பட போறாங்க அப்படின்னா ஒன்னு புள்ளி முப்பத்தி நாலு கோடி பேரு. இந்த ஒன்னு புள்ளி முப்பத்தி நாலு கோடி பேரும் யாருன்னா வெளிநாட்டில இருந்து சவுதி அரேபியாவுக்குள்ள வந்து வேலை பார்க்குறவங்க. அதாவது வெளிநாட்டுல இருந்து சவுதி அரேபியாவுக்குள்ள வந்து வேலை பார்க்குறவங்க மட்டும் சவுதி அரேபியாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்காங்களாம். இந்த கஃபாலா சிஸ்டம் அப்படின்னா என்னன்னா, இது முழுக்க முழுக்க ஸ்பான்சர்ஷிப் அப்படின்ற மாதிரி அர்த்தம் கஃபாலா அப்படின்ற அந்த வார்த்தைக்கு. அதாவது வெளிநாட்டுல இருந்து ஒருத்தவங்க சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் அவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணவங்க கிட்ட தான் இருக்கும். அதாவது இந்த வெளிநாட்டுல இருந்து போற நபர்னுடைய பாஸ்போர்ட்டு, அவங்க எவ்வளவு நேரம் வேலை பார்க்கணும், அவங்களுக்கு வந்துட்டு வேலை பார்க்கறதுக்கான சம்பளம் கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும், அவங்களுடைய நாட்டை விட்டு வெளியே போறது, நாட்டுக்குள்ள வாரது அப்படின்னு எல்லா விதமான விஷயத்துக்குமே இந்த கஃபாலா சிஸ்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஸ்பான்சரை நம்பி தான் இருக்கணும். இந்த ஸ்பான்சரை கஃபீல் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க லோக்கல்ல. இப்பேற்பட்ட ஒரு சட்டத்தை தான் சவுதி அரேபியாவினுடைய முடியிளவரசர் முகமது பின் சல்மான் இன்னைக்கு ஒழிச்சிருக்காரு. இந்த கஃபாலா சிஸ்டம் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு இதுல ஏகப்பட்ட ஊழியர்களை மிகப்பெரிய அளவுக்கு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் மிகப்பெரிய அளவுல ஸ்பாட்லைட்டுக்கு வந்தது எப்போன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கத்தார்ல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வேர்ல்டு கப் மேட்ச் ஒன்று நடக்கு ஃபுட்பால்ல. அதுக்கான ஆயத்தங்களுக்கு ஏகப்பட்ட பேர் வெளிநாட்டுல இருந்து கத்தாருக்குள்ள வந்து வேலை பார்க்காங்க. அப்போ அந்த கடுமையான வெப்பத்தினால நிறைய பேர் இறந்து போறாங்க. இப்போ தான் உலகத்துல இருக்கக்கூடிய நிறைய அமைப்புகள் இந்த மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது Saudi, Oman, Bahrain, Qatar, Kuwait, U A E, யுஏஇக்குள்ள இருக்கிற துபாய், ஷார்ஜா, அபுதாபின்னு ஏகப்பட்ட நாடுகள்ல இந்த கஃபாலா சிஸ்டம் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்தே இருந்திருக்கு. அது ஸ்பாட்லைட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கத்தார்ல நடந்த இந்த சம்பவங்களால தான். அதுவும் குறிப்பா சவுதி அரேபியாவுல இது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கடுமையா இருந்திருக்கு. இதனால ஏகப்பட்ட பேர் போராடி இன்னைக்கு அதை சவுதி அரேபியாவினுடைய அரசாங்கம் ஒழிச்சிருக்காங்க. இந்த கஃபாலா சிஸ்டம் அப்படின்றது யுஏஇல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே கொஞ்சம் தளர்த்துனாங்க. மத்திய கிழக்கு நாடுகள்லயே பஹ்ரைன்ல தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயே இந்த கஃபாலா சிஸ்டம் ஒழிச்சாங்க. இன்னும் பல நாடுகள்ல மத்திய கிழக்குல இது ஒழிக்கப்பட்டாலுமே ஜோர்டான், குவைத் மாதிரியான நாடுகள்ல தான் இது இன்னும் அமல்ல தான் இருந்துகிட்டு இருக்கு. கத்தார்லயுமே இன்னும் அமல்ல இருக்கு. கத்தார்ல நடந்த பிரச்சனையால தான் உலகம் முழுக்க இதை கவனிக்காங்க. அப்படி இருந்தும் கத்தார்ல இன்னும் அமல்ல இருக்கு. ஆனா சவுதி அரேபியா கொஞ்சம் கொஞ்சமா மாடர்னைஸ் ஆயிட்டு வர்றதுனால அங்க இந்த ஒரு சட்டம் ஒழிக்கப்பட்டிருக்கு. கஃபாலா அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு நாடுகள்லையும் ஒவ்வொரு நாட்டுக்கு ஏத்த மாதிரி வேற வேற மாதிரி இம்போஸ் பண்ணுதாங்க. அதாவது இந்த ஆயில் பூம் அப்படின்றது நடந்துச்சு மத்திய கிழக்கு நாடுகள்ல. பாலைவனமா இருந்த நாடுகள்ல எண்ணெய் கண்டுபிடிக்கும் போது அங்க ஏகப்பட்ட ரெஃபனரி வருது. அதனால நிறைய பணம் வந்துட்டு சவுதி அரேபியா மாதிரியான அந்த மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ள பாயுது. அதனால ஏகப்பட்ட புது புது விஷயங்களை அவங்க செய்தாங்க. இது செய்யும் போது அவங்களுக்கு நிறைய வேலைக்காரங்க தேவைப்பட்டாங்க. அதனால வெளிநாட்டுல இருந்து நிறைய ஊழியர்கள் இந்த சவுதி அரேபியாவுக்குள்ளேயும் மற்ற மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ளேயும் வந்தாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சட்டம் கொண்டு வந்து அவங்கள ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும் அப்படின்றதுக்காக யாரு கீழே வேலை பார்க்காங்களோ அவங்களுக்கு ஒட்டுமொத்த உரிமையும் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற வெளிநாட்டு ஊழியர்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு அந்த முதலாளிகள் வந்துட்டு மிகப்பெரிய அளவுல, அதாவது ஒரு சில முதலாளிகள் மிகப்பெரிய அளவுல இந்த ஊழியர்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சம்பளம் கொடுக்காம இருக்கிறது, அவங்கள வெளிநாட்டுக்கு, அதாவது அவங்க சொந்த நாட்டுக்கு போகாம தடுக்கிறது, ஒரு முதலாளி கிட்ட இருந்து இன்னொரு முதலாளி கிட்ட வேலை போக விடாமலாம் பண்றது, அவங்களுக்கு வந்து கொடுத்த நேரத்தையும் தாண்டி வேலை வாங்குறது, அவங்களுடைய பாஸ்போர்ட்டை பிடுங்கி வைக்கிறது, அவங்களுடைய சம்மதம் இல்லாம வேலை பார்க்குற இடத்துல இருந்து கூட வெளியே போக முடியாத அளவுக்கான அடிமைத்தனங்கள்லாம் இந்த கஃபாலா சிஸ்டத்துக்கு கீழே காலப்போக்குல கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சுட்டு இந்த ஒரு சிஸ்டம் தான் இன்னைக்கு ஒழிச்சிருக்காங்க. அதுவும் சவுதி அரேபியாவுல மட்டும் ஒன்னு புள்ளி முப்பத்தி நாலு கோடி வெளிநாட்டு ஊழியர்கள் இருக்காங்களாமா. அதுல இந்தியர்கள் மட்டும் இருபத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்களாம். இது இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயனை இப்போ கொடுத்துருக்கு இந்த ஒரு சிஸ்டம் ஒழிச்சது அப்படின்றது. சவுதி அரேபியாவினுடைய அரசு ஏன் இதை ஒழிக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருந்து வந்த ப்ரெஷர் மட்டும் கிடையாது, இன்னொரு ஒரு காரணமும் இருக்கு. அதுதான் Vision twenty thirty. Saudi அரேபியாவில் இந்த எண்ணெயை மட்டும் நம்பி அவங்களுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடாது. அவங்களுடைய பக்கத்து நாடான யூஏஇ மாதிரி டூரிசம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயத்துல கவனம் செலுத்தணும்னு நினைக்காங்க. அப்படி மற்ற விஷயத்துல பொருளாதாரத்தை கவனம் செலுத்த வைக்கணும்னா வெளிநாட்டுல இருந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரணும். வெளிநாட்டுல இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரும்போது ஹைலி ஸ்கில்டு லேபர்ஸ் சவுதி அரேபியாவுக்கு தேவைப்படுவாங்க. இப்ப இருக்கிற ஊழியர்களை விட இன்னும் நிறைய பேர் சவுதி அரேபியாவுக்குள்ள வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா சவுதி அரேபியா மத்திய கிழக்குலேயே ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஒரு நாடு. அதனால நிறைய ஊழியர்களை சவுதி அரேபியாவுக்குள்ள ஈர்க்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் அந்த அரசுக்கு வந்திருக்கு. அதனாலதான் முகமது பின் சல்மான் இந்த ஒரு சட்டத்தை ஒழிக்கிறதுக்கு இப்போ மிகப்பெரிய அளவுல முயற்சி எடுத்து ஒழிச்சிருக்காரு அப்படின்னு சவுதி அரேபியாவுடைய பிரஸ் ஏஜென்சி சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி ஹைலி ஸ்கில்டு லேபர்ஸ் கூட இந்த கஃபாலா சிஸ்டத்துக்கு கீழே வருவாங்களாமா. டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் மாதிரியான ஆளுங்க கூட. யார் மேலலாம் கடுமையா அந்த முதலாளிகள் போடுவாங்க அப்படின்னா இந்த வீட்டு வேலை பார்க்குறவங்க, தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க, அக்ரிகல்ச்சர் வேலை பார்க்குறவங்க, அதையும் தாண்டி கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு ஊழியர்கள், இந்த மாதிரி செக்டார்ல பெரும்பாலும் இந்த லேபர்ஸ்லாம் எங்கேருந்து வருவாங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், நேபாள், பிலிப்பைன்ஸ் மாதிரியான ஏசியா, அது மட்டும் இல்லாமல் சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்லேருந்து. இந்த லேபர் ஒர்க்குக்கு பெரும்பாலுமே வந்துட்டு பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, நேபாள், பிலிப்பைன்ஸ்லேருந்து தான் போவாங்க. இந்தியாவிலேருந்து பெரும்பாலும் இப்போல்லாம் ஹைலி ஸ்கில்டு லேபர்ஸ் தான் சவுதி அரேபியாவுக்கு போகிறதா சொல்லப்படுது. டிரைவர்ஸு, அதையும் தாண்டி டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ இதனால பெரும்பாலான ஊழியர்கள் பாதிக்கப்படுதாங்க. ஹைலி ஸ்கில்டுலேருந்து லோ ஸ்கில்டு வர மிகப்பெரிய அளவில் கஷ்டப்படுதாங்க. ஸோ இதை ஒழிச்சாதான் வெளிநாட்டிலேருந்து ஊழியர்களை கொண்டு வர முடியும். கொண்டு வந்தாதான் சவுதி அரேபியாவுடைய பொருளாதாரம் ஆயில் சார்ந்து இருக்காம மற்ற விஷயத்தை நோக்கி டைவர்ட் பண்ண முடியும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயத்தினால இப்போ இந்த கஃபாலா சிஸ்டம் சவுதி அரேபியாவில் ஒழிக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டு ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கு. அதுக்கு பதிலாக கான்ட்ராக்ட் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. கான்ட்ராக்ட் முடிகிற வர ஒரு முதலாளி கிட்ட ஒர்க் பண்ணிக்கலாம். அவருடைய நோட்டீஸ் இல்லாமலேயே கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போய்க்கிடலாம். அவருடைய சம்மந்தம் இல்லாமலே வெளிநாட்டுக்கு வந்து சம்மந்தம் இல்லாமலே வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு ஏகப்பட்ட லிவரேஜஸ் அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ்க்கு வந்திருக்கு. இது ஒரு மிகப்பெரிய லேபர்ல ரிஃபார்மேஷன் சவுதி அரேபியாவில் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி வல்லுநர்கள் சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.